அனைவருக்கும் வணக்கம். காஷ்மீரில் உள்ள பஹல்காம் அருகிலுள்ள பைசரன் பகுதியில் தீவிரவாதிகளால் 28 சுற்றுலா பயணிகள் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளனர் என்பது தேசம் முழுவதும் மிகப்பெரிய அதிர்ச்சியை, அதிர்வலையை ஏற்படுத்தியுள்ளது. அதாவது இந்திய தேசமே கண்ணீரில் மூழ்கடித்து விட்டது இந்த ஒரு துயரச் சம்பவம். பஹல்காம் என்கிறது எங்கே இருக்கிறது என்றால், தெற்கு காஷ்மீரில் ஸ்ரீநகரிலிருந்து சுமார் 90 கிலோமீட்டர் தூரத்தில் பஹல்காம் இருக்கிறது. அந்த பஹல்காமிலிருந்து சுமார் 6-7 கிலோமீட்டர் வரை சென்றால் பைசரன் என்ற பள்ளத்தாக்கு மிகப்பெரிய சுற்றுலா மையமாகும். இந்த பைசரன் பள்ளத்தாக்கு என்பது மிகப்பெரிய புல்வெளி, ஒரு மைதானம் போல் மிகப்பெரிய அளவில் இருக்கும். அதை சுற்றி பயன்மரக்காடுகள் என்பது மிக அடர்த்தியான அளவில் இருக்கும். மிக அருமையான இயற்கை காட்சிகளும் செல்கின்ற வழியிலே நீரோடைகளும் மிக அடர்ந்த காடுகளும் இருப்பதை பார்த்து இந்த பைசரன் பகுதிக்கு மினி சுவிட்சர்லாந்து என்று பெயர் வைத்திருக்கிறார்கள். இந்த இடமானது சுற்றுலா பயணிகளை மிகவும் கவரக்கூடிய இடமாகவே இங்கு இருந்துள்ளது. ஆனால் இந்த பைசரன் பகுதியில்தான் இந்தியாவில் இருந்து பல்வேறு மாநிலங்களிலிருந்து பல்வேறு மொழி பேசுகின்ற நம்முடைய மக்கள் குடும்பத்துடன் சுற்றுலா பயணத்திற்காக வந்திருக்கிறார்கள். அங்கே அவர்கள் மாநிலத்தை கடந்து, மொழிகளை கடந்து, ஜாதி மதங்களை கடந்து அனைவரும் மிக மகிழ்ச்சியாக அங்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இன்னும் சற்று நேரத்தில் தேசத்தையே உலுக்குகின்ற அளவில் மிகப்பெரிய துயரச் சம்பவம் ஒன்று நடக்கப் போகிறது என்பதே தெரியாமல் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியாக கொண்டாடி கொண்டிருந்ததுதான். அதன் பிறகு மிகப்பெரிய ஒரு படுகொலையானது அங்கே அரங்கேற்றப்பட்டிருக்கிறது. அதாவது 22/4/2025 மதியம் சுமார் 2:50 மணி அளவில் திடீரென துப்பாக்கி சத்தம் கேட்டவுடனே இவர்கள் அதை மிகச் சாதாரணமாக எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதாவது இராணுவம் ஏதாவது பயிற்சி செய்யலாம் அல்லது வேறு ஏதாவது நடந்திருக்கலாமே தவிர தங்களுக்கு ஆபத்து இல்லை என்றே இவர்கள் நினைத்து மிக மகிழ்ச்சியாக ஆடல் பாடல், வீடியோக்கள், போட்டாக்கள் எல்லாம் எடுத்துக்கொண்டிருக்கின்ற பொழுதுதான் அங்கே சில பேர் சுடப்பட்டு விழுந்து மடிவதை பார்த்து அதிர்ச்சி அடைந்து ஒரே கூச்சலும் மிகப்பெரிய குழப்பமுமானது ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட ஒரு அதிர்ச்சியான சம்பவமானது அங்கே நடந்ததை பார்த்து அனைவருக்குமே அச்சம் ஏற்பட்டுள்ளது. அதாவது தீவிரவாதிகள் என்பவர்கள் லஷ்கர் இ தொய்பா என்ற அமைப்பைச் சேர்ந்தவர்களாகவும் அதனுடைய கிளை அமைப்பாக செயல்படுகின்ற டிஆர்எஃப் என்ற த ரெசிஸ்டன்ஸ் ஃப்ரண்ட் என்ற அமைப்பு என்றும் சொல்லப்படுகிறது. குறிப்பாக லஷ்கர் இ தொய்பா என்ற அமைப்பு தான் இந்த செயலை செய்திருக்கிறது. அதைச் சேர்ந்த தீவிரவாதிகள் தான் இங்குள்ள சுற்றுலா பயணிகளை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். சுடுவதற்கு முன்பு இந்த தீவிரவாதிகள் சுற்றுலா பயணிகளை என்ன கேட்டார்கள் என்பதுதான் மிகப்பெரிய அதிர்ச்சியை தேசம் முழுவதும் ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது அங்குள்ள பயணிகளை அவர்கள் நிற்க வைத்து அவருடைய பெயர் என்ன, அவருடைய மதம் என்ன என்று கேட்டு அவருடைய அடையாள அட்டையை வாங்கி அனைத்தையும் தெரிந்து கொண்டு இவர்கள் முஸ்லீம் இல்லை என்று உறுதி செய்த பின்பே அவர்களை சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். இந்த செய்தியானது 22 மாலையே பல்வேறு ஊடகங்களிலும் பத்திரிகைகளும் மிக பரபரப்பாக இந்த செய்தியானது வெளியாகி மிகப்பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. குறிப்பாக கர்நாடகா மாநிலத்திலிருந்து சிவமோகா மாவட்டத்திலிருந்து வந்த மஞ்சுநாத் குடும்பம், அவருடைய மனைவி மற்றும் அவருடைய பிள்ளைகள் அனைவருமே அங்கே வந்திருக்கிறார்கள். அப்பொழுதுதான் தன் கணவனை தன் முன்னாலும் தன்னுடைய குழந்தைகள் முன்னாலும் சுட்டுக் கொல்லப்படுவதை பார்த்து அவர் கதறியிருக்கிறார். மஞ்சுநாத்தின் மனைவி என்பவர் பெயரின் பல்லவி, அவருடைய மகன் பெயர் அஜய் ஏஜா என்பதாகும். இந்த நிகழ்ச்சியை பார்த்த உடனேயே அவர்கள் தீவிரவாதியின் காலை கட்டிப்பிடித்து கொண்டு, என் கணவரையே கொன்று விட்டீர்கள், என்னையும் கொன்று விடுங்கள் என்று மேரா பதிக்கோ மரா ஹைனா முஜிபி மரோ என்று அவர்கள் கேட்டிருக்கிறார்கள். அதற்கு தீவிரவாதிகள் சொன்ன பதில் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது நகி மரேங்கா தும் மோடி கோ ஜாகே போலோ, நாங்கள் உங்களை கொல்ல மாட்டோம், மோடியிடம் போய் சொல்லுங்கள் என்று அவர் சொல்ல காரணம் என்ன? இந்த படுகொலையானது ஒரு திட்டமிட்ட படுகொலை என்று ஜம்மு காஷ்மீர் முதல்வர் உமர் அப்துல்லா அவர்கள் கூறியிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் கொல்லப்பட்ட மஞ்சுநாத்தின் மனைவி பல்லவி பேசுகையில், அவர்கள் அடையாள அட்டை வாங்கி பார்த்திருக்கிறார்கள் மற்றும் பெயர் மதம் கேட்டிருக்கிறார்கள். மேலும் இவர்கள் முஸ்லீம் இல்லை என்பதை உறுதி செய்ய அவர் அணிந்திருந்த கால்சட்டை அவிழ்த்து பார்த்து, உறுப்புகளை பார்த்து இவர்கள் முஸ்லீம் இல்லை, இவர்கள் இந்துக்கள் தான் என்று தெரிந்து அவர்கள் பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்ச் என்ற நிலையில் தலையிலேயே சுட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்போது ரத்தமானது பீரிட்டு பாய்ந்ததை பார்த்து அவருடைய பல்லவியும் அவருடைய மகனும் மிகவும் கதறிக்கொண்டிருந்த காட்சியானது அந்த போட்டோ அவர் கணவன் கீழே விழுந்திருப்பது போலவும் அவர் மனைவி அமர்ந்திருக்கிறது போலவுமான ஒரு புகைப்படமானது இந்தியா முழுவதும் சமூக வலைத்தளங்களில், ஊடகங்களில், பத்திரிகைகளில் மிகப்பெரிய வைரலானது. அதே போல் இவர் சொன்ன தகவல்களும் ஒரு அதிர்ச்சி தரும் உண்மை தகவலை சொன்னதும் மிகப்பெரிய அளவில் ஒளிபரப்பு செய்யப்பட்டுள்ளது. இதை தவிர மகாராஷ்டிரா மாநிலத்தைச் சேர்ந்த பல்வேறு குடும்பத்தினர் இந்த சுற்றுலாக்கு வந்துள்ளனர். அதில் குறிப்பாக தீவிரவாதிகளால் சுட்டுக் கொல்லப்பட்ட அஜில் மோனே, சஞ்சய் லேலே, ஹேமந்த் ஜோஷி ஆகிய மூன்று குடும்பங்களும் அங்கிருந்து திரும்பி வந்து மகாராஷ்டிராவில் ஒரு பத்திரிகையாளர் கூட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதில் அவர்கள் சொன்ன விவரமும் மிகவும் அதிர்ச்சி அளிக்கும் வகையில் உள்ளது. அதாவது அதுல் மோனேவுடைய மனைவியான அனுஷ்கா மோனே சொல்லுகின்ற பொழுது, யார் இந்து என தீவிரவாதிகள் கேட்டார்கள். அதில் எனது மாமா கையை உயர்த்திய உடனேயே அவருடைய தலையில் சுட்டு கொன்று விட்டார்கள். அதை தவிர என்னுடைய கணவனும் சுடாதீர்கள் என்று சொன்ன பொழுது அவரையும் சுட்டு கொன்று விட்டார்கள் என்று அவர் மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் தகவலை சொல்லியுள்ளார். அதேபோல தீவிரவாதி குண்டில் பலியான சஞ்சய் லேலா மகன் அர்சத் லேலா என்பவரும் எங்கள் அருகிலிருந்த ஆண்களை அமரச் செய்து யார் இந்து என்று கேட்டு தலையிலேயே சுட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று அவர்கள் கூறியுள்ளார்கள். எனவே தீவிரவாதிகள் இதை தவிர சுட்டுக்கொண்ட தீவிரவாதிகள் தங்களுடைய தலையில் கோப்ரா கேமரா என்று ஹெல்மெட் கேமராவையும் அணிந்திருந்தனர் என்ற ஒரு தகவலையும் அவர்கள் சொல்கிறார்கள். அதாவது சுடப்பட்டது பாயிண்ட் பிளாங்க் ரேஞ்ச், அதாவது மிக அருகில் நின்று கொண்டு தலையிலேயே சுட்டிருக்கிறார்கள். இது மிகப்பெரிய அதிர்ச்சி தரும் சம்பவமாக பார்க்கப்படுகிறது. அதேபோல் பூனாவைச் சேர்ந்த ஒரு பெண் பேசுகையில், இந்து ஆண்களை மட்டுமே தேர்ந்தெடுத்து சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். மேலும் சிலரை ஆசான் பாடுமாறு வற்புறுத்தியிருக்கிறார்கள். அவர் பாடாதவர்கள் என்று தெரிந்தவுடனே இவர்கள் முஸ்லிம்கள் அல்ல என்று உறுதி செய்து சுட்டுக் கொன்றுவிட்டு இந்துக்களால் தான் இஸ்லாத்திற்கு ஆபத்து என்பதெல்லாம் அவர் சொல்லியதை அவர் அங்கு பதிவு செய்துள்ளார்.
உடல்கள் சிதறி கிடந்ததை பார்த்து, பெண்கள் கதறி அழுததை பார்த்து இவர்கள் தாங்கள் பிழைத்தால் போதுமென்று பல கிலோமீட்டர்கள் ஓடி வந்து தப்பித்திருக்கிறார்கள். அதேபோல ஒரிசா மாநிலத்தைச் சேர்ந்த பாலசோர் மாவட்டத்தைச் சேர்ந்த இசரி கிராமத்தைச் சேர்ந்த பிரியதர்சினி என்ற பெண்மணி பேசுகையில், தன்னுடைய கணவர் பிரசாந்த் குமார் சத்பதி என்பவரை தலையிலேயே சுட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நானும் என்னுடைய மகனும் அங்கிருந்து தப்பித்து மற்றவர்களும் தப்பித்து 4 கிலோமீட்டர் தூரம் அளவிற்கு நிற்காமல் ஓடி வந்துள்ளோம். பிறகு நாங்கள் தப்பித்து சென்றோம். அப்பொழுது எங்கள் கால்கள் நடுங்கிக் கொண்டிருந்தன என்ற பேட்டியை அவர்கள் தந்திருக்கிறார்கள். அதை தவிர இன்னொரு செய்தி என்னவென்றால், தெலுங்கானா மாநிலத்தைச் சேர்ந்த ஐபி உளவுத்துறை அதிகாரியான மணிரஞ்சன் என்பவரும் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர் பீகார் மாநிலத்தைச் சேர்ந்தவர். தெலுங்கானாவில் ஐபியில் உளவுத்துறை அதிகாரியாக கடந்த 2 ஆண்டுகளாக பணி செய்து வருகிறார். இதைத் தவிர கப்பற்படையைச் சேர்ந்த லெப்டினன்ட் ஒருவரும் இங்கு சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். இவர்களுக்கு திருமணமானது ஏப்ரல் 16ஆம் தேதி தான். 6 நாட்களுக்குள்ளாக அவர்கள் கடற்படை அதிகாரியான லெப்டினன்ட் வினய் நார்வால் என்பவரை சுட்டுக் கொண்டிருப்பது மிகப்பெரிய சோகத்தியானது. அவர்கள் குடும்பத்தில் மட்டுமல்ல, இந்தியா முழுவதும் கண்ணீரில் மூழ்கடித்துள்ளது. இந்த தீவிரவாதிகள் எப்படி வந்தார்கள் என்றால், அவர்கள் சிலர் இராணுவ உடையிலும் சிலர் போலீஸ் உடையிலும் AK-47 தானியங்கி துப்பாக்கியுடன் வந்ததாக அவர்கள் கூறுகிறார்கள். குறிப்பாக இன்னொரு செய்தி என்னவென்றால், ஒரு பேராசிரியர் கல்மா பாடியதால் அவரை சுடாமல் விட்டு சென்று விட்டார்கள் என்ற தகவலும் அவரே கூறியிருக்கிறார். அதாவது அஸ்ஸாம் மாநிலத்தைச் சேர்ந்த அஸ்ஸாம் பல்கலைக்கழகத்தின் பேராசிரியர் தபாசிஸ் பட்டாச்சாரியா என்பவர் ஒரு மரத்தடியில் அவரும் அவருடைய மனைவியும் மகனும் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அப்போ துப்பாக்கி சத்தம் கேட்டவுடன் எழுந்து உட்கார்ந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு பின்பு கல்மா ஓதின சத்தம் கேட்ட உடனேயே இவரும் கல்மா ஓத ஆரம்பித்திருக்கிறார். அப்பொழுது அங்கே வந்த தீவிரவாதி, நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள் என்று அவர் கேட்டபொழுது இவர் பதில் சொல்லாமல் மிக வேகமாக கல்மா ஓதியதால் இவரை விட்டு விட்டு அவர் சென்று விட்டார்கள் என்று அந்த பேராசிரியர் பட்டாச்சாரியார் கூறியுள்ளார். அதன் பிறகு அங்கிருந்தவர் 2 கிலோமீட்டர் தூரம் அவரும் அவர் மனைவியும் தன்னுடைய மகனையும் அழைத்து கொண்டு மிக வேகமாக வந்து சேர்ந்து அங்கிருந்து ஒரு குதிரை ஓட்டுநர் மூலமாக பல்காம் என்று தன்னுடைய ஓட்டலுக்கு சென்று அவர்கள் தங்கள் உயிர் தப்பித்தது என்று அவர் பேட்டியளித்துள்ளார். அதன் பிறகு அவர்கள் அவர்கள் சொந்த ஊருக்கு சென்று விட்டார்கள்.
அதாவது பஹல்காம் இன்னொரு முக்கியமான இடமாக கருதப்படுகிறது. காரணம் என்னவென்றால், அமர்நாத் யாத்திரையின் பேஸ் கேம்ப் என்பது இங்குதான் இருக்கிறது. எங்கிருந்து அமர்நாத் யாத்திரைகள் வந்தாலும் பேஸ் கேம்பில் தங்க வைத்து தான் அமர்நாத் பனிலிங்க தரிசிக்க அனுப்பி வைப்பார்கள். அந்த இடம்தான் பஹல்காம். பஹல்காமிலிருந்து 32 கிலோமீட்டர் தான் அமர்நாத் குகை இருக்கிறது. இங்கு யாத்திரை ஜூன் மாதம் 3ஆம் தேதி தொடங்க இருப்பதற்கு முன்பு இந்த துயரச் சம்பவம் நடந்துள்ளதால் அந்த யாத்திரையும் மிகப்பெரிய அளவில் பாதிக்கலாம். இந்த துயரச் சம்பவம் குறித்து ஜம்மு காஷ்மீர் உமர் அப்துல்லா பேசுகையில், இதுவரை பார்த்ததிலேயே மிகப்பெரிய துயரச் சம்பவம் இந்த பைரானில் 28 இந்துக்கள் சுட்டுக் கொல்லப்பட்டதுதான். இது மிகவும் கொடூரமானது, இது திட்டமிட்ட படுகொலை என்று அவர் வன்மையாக கண்டித்திருக்கிறார். ஏன் இந்த பகுதி அவர்கள் பைரசன் என்ற சுற்றுலா பகுதி ஏன் அவர்கள் தேர்ந்தெடுத்தார்கள் என்றால், இந்த இடத்தில்தான் மிக அதிக எண்ணிக்கையில் சுற்றுலா பயணிகள் வருகின்ற பொழுது அங்கு கொல்லப்படுவோர் எண்ணிக்கை அதிகமாக ஆகும் என்ற அடிப்படையிலும் அவர்கள் தேர்ந்தெடுத்திருக்கலாம். மேலும் பகல்காமை சுற்றி வர அந்த பைசன் புல்வெளி மைதானத்தை சுற்றி அடர்ந்த காடுகள் இருக்கின்றன. மற்ற புல்வெளி மைதானத்தில் இந்த மக்கள் பயந்து ஓடிச் சென்றாலும் ஒளிந்து கொள்வதற்கான இடமும் சரியான இடங்களும் இல்லை. அவர்கள் மீண்டும் கரடுமுரடான பாதையில்தான் ஓடி தப்பித்திருக்கிறார்கள். அப்படிப்பட்ட இடத்தை தேர்ந்தெடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. சரி, எந்த நேரத்தில் இந்த தாக்குதல் நடத்தப்பட்டது என்றால், ஒரு முக்கியமான ஒரு நேரமாக பார்க்கப்படுவது என்னவென்றால், அமெரிக்காவின் துணை அதிபர் ஜேடி இவான்ஸ் இந்தியாவுக்கு விஜயம் செய்துள்ளார். அவர் ஜெய்ப்பூரில் இருக்கின்ற பொழுது இந்த படுகொலை தாக்குதல் நடந்துள்ளது. அதே நேரத்தில் பிரதமர் மோடியும் சவுதி அரேபியாவில் அங்குள்ள மன்னரை சந்தித்து பேசிக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில் கேள்விப்பட்டவுடன் அவரும் உடனடியாக விரைந்து இந்தியாவுக்கு வர வேண்டிய கட்டாயமானது ஏற்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட வெளிநாட்டு தலைவர்கள் இங்கே வருகின்ற பொழுதோ, நம்முடைய பிரதமர் வெளிநாடு செல்கின்ற பொழுதோ இப்படி ஒரு தாக்கல் நடத்தினால் இது உலகம் முழுவதுமே கவனத்தை பெறும் மற்றும் உலக நாடுகள் பேச்சுவார்த்தைக்கு இந்தியாவுக்கு அழுத்தம் தரும் என்று கருதப்படுகிறது. அது மட்டுமல்லாமல் ஜம்மு காஷ்மீரில் அமைதி நிலவவில்லை, ஜம்மு காஷ்மீர் பாதுகாப்பில்லை என்பதை சர்வதேச உலகத்திற்கு காட்டுவதற்கான முயற்சியாகவும் இருக்கலாம் என்று கருதப்படுகிறது. இருப்பினும் இந்தியாவுக்கு ஆதரவாக America, Saudi Arabia, Ilangai, Israel, ஆப்கானிஸ்தானில் உள்ள தலிபான் அரசு, பிரிட்டன், இத்தாலி போன்ற நாடுகளெல்லாம் இந்தியாவுக்கு முழு மனதோடு ஆதரவு தந்திருக்கிறார்கள். இந்த தீவிரவாத படுகொலையை அவர்கள் வன்மையாக கண்டித்திருக்கிறார்கள். அதை தவிர அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் பேசுகையில், இது மிகப்பெரிய துயரச் சம்பவம் நடக்கிறது என்பது உலகத்திற்கு எடுத்துக்காட்டுகிறது என்று கூறியுள்ளார். அமெரிக்காவின் புலனாய்வுத்துறையான FBIயின் இயக்குனர் காஷ் பட்டேல் கூறுகையில், இறந்தவர்களுக்கு தனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துள்ளார். இந்திய அரசாங்கம் எடுக்கும் நடவடிக்கைகளுக்கு முழு ஆதரவு தருவதாக அமெரிக்கா சார்பில் அவர் தெரிவித்துள்ளார். குறிப்பாக நமது காங்கிரஸ் கட்சியில் இருந்த சசிகுமார் அவர்கள் மிக தெளிவாக ஒரு அறிக்கை வெளியிட்டுள்ளார்கள். அதாவது, இந்திய கூட்டணியில் உள்ள கட்சிகள் மத்திய அரசை விமர்சிக்கின்ற நிலையில் காங்கிரஸ் கட்சியின் முக்கிய தலைவரான சசி தரூர் பேசுகையில், உளவுத்துறையால் 100% தீவிரவாத தாக்குதல் தடுத்து நிறுத்த முடியாது. அது மட்டுமல்லாமல் பல்வேறு தாக்குதல்களை உளவுத்துறை தடுத்து நிறுத்தியிருக்கிறது. அதன் விவரங்கள்லாம் நமக்கு தெரியாது. அதேபோல பதிலடியானது எப்படி இருக்க வேண்டும் என்றால், இஸ்ரேல் போல பயங்கரவாதிகள் மீது தக்க பதிலடி தர வேண்டும் என்று காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவரான சசி தரூர் தெரிவித்துள்ளார். அதாவது இப்பொழுது எதிர்க்கட்சிகள் பூராமே ஒட்டுமொத்தமாக மத்திய அரசின் நடவடிக்கைக்கு ஆதரவு தந்திருக்கின்றன. அது மட்டுமல்லாமல் இந்த தீவிரவாத தாக்குதல்களை வன்மையாக கண்டித்திருக்கின்றன. காரணம் என்னவென்றால், இங்கு வந்துள்ள பயணிகள் அனைவருமே இந்தியர்கள். அதாவது தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஒரிசா, டில்லி, மேற்கு வங்காளம் என்று எதிர்க்கட்சிகள் ஆளும் மாநிலங்களிலிருந்தும் சுற்றுலா பயணிகள் வந்திருக்கிறார்கள். ஆனால் சுட்டுக் கொல்லப்பட்ட அனைவருமே இந்து என்று அடையாளப்படுத்தி இவர்கள் முஸ்லீம் இல்லை என்று உறுதி செய்து சுட்டுக் கொல்லப்பட்டது மிகப்பெரிய அதிர்ச்சியை, அதிர்வலையை ஏற்படுத்தியிருக்கிறது. இந்த நேரத்தில் அனைத்து கட்சிகளும் மத்திய அரசுக்கு ஒட்டுமொத்தமாக ஆதரவை தர வேண்டும். இந்த நிலையில்தான் அனைத்து எதிர்க்கட்சிகளும் பயங்கரவாத செயலுக்கு எதிராக தங்களது கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். மேலும் இந்திய அரசுக்கு முழு ஆதரவையும் அவர்கள் தந்திருக்கிறார்கள். எனவே வரும் காலங்களில் தேசத்தின் பாதுகாப்பானது அனைத்து கட்சி சார்பாகவும் மத்திய அரசின் சார்பாகவும் உறுதி செய்யப்படும்.